Hi hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நத்தார் புது வருஷம்னு நிறைய கொண்டாட்டங்கள் பண்டிகைகள் வர்ற நேரத்தில் உங்களோட உறவுகளோட நீங்கள் சேர்ந்து இருந்து சுவையாக ருசித்து சாப்பிட்றதுக்காக ஒரு ஸ்வீட் செய்து பார்க்கலாம். ஒரு அன்னாசி பழம் பைனாப்பிள் கேசரி செய்து பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வாட்டர் 700 ml, sugar 200 gram, rava 200 gram, முந்திரி ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அன்னாசி பைனாப்பிள் 200 கிராம், நெய் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபுட் கலர் எல்லோ கலரில் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் அன்னாசிக்கு மேட்சாக இருக்கிறதுக்காக. ஏலக்காய் ஒரு 5 பொடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டியில் நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் நாங்கள் முந்திரியை போட்டு வதக்கி எடுக்க போகிறோம். சட்டி நல்லா சூடாகட்டும். மீடியம் ஃப்ளேமில் விட்டுக்கோங்க. முந்திரி நல்லா சிவந்து வாசனையோடு வரணும். பாருங்கள், நல்லா சிவக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா சிவந்து வந்துடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே சட்டியில் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சமாக நெய் விட்டு இதில் ரவையை போட்டு வறுத்தெடுக்கலாம். வறுக்காத ரவைன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா நல்லா வறுக்கணும் சுவக்கிற வரைக்கும். வறுத்த ரவை வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அது வாசம் வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. அப்போ தான் கேசரி எது பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். அடி பிடிக்காமல் ரொம்ப அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இதை ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நெய் விட்டு பைனாப்பிள் போட்டு அதை கொஞ்சம் நேரம் வதக்குங்க.
இதில் கொஞ்சமாக சீனி போட்டுக்கலாம். 700 ml தண்ணியும் அப்படியே விட்டுருக்குறேன். இப்போ இது வந்து அன்னாசி நல்லா அவிஞ்சு சாஃப்டாக ஆகணும். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அன்னாசியும் சாஃப்ட் ஆகிடுச்சு. இதில் அப்படியே ரவையை கொட்டி அதை வந்து கிண்டி எடுக்கணும். கட்டிப்படாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. திட்டு திட்டாக கட்டி வராமல் பார்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மீதம் இருந்த சர்க்கரை ஃபுல்லாக போட்டுக்கலாம். சுகர் நல்லா கரைய ஆரம்பிச்சிரும். இதில் கலர் ஃபுட் போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம அழகாக வந்துடுச்சு. இதில் நெய் போட்டுக்கலாம். மீதம் இருந்த நெய் ஃபுல்லாகவே போட்டேன் நான்.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒட்டாமல் சட்டியில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஒட்டாமல் வந்துடுச்சு. இதில் நாம் எடுத்து வச்சுருந்த பாதாம், ஏலக்காய் பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்க, ரொம்ப அழகாக வந்துடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக சுவையான வீடே கம கமன்னு மணக்கக்கூடிய ஒரு கேசரி ஒன்று ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டிங்கன்னா ஒரு ஷேப்பில் நம்ம எடுத்து வைக்கலாம். ஒரு ட்ரேயில் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். பாருங்க, ரொம்ப அழகான கேசரி ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு. நிஜமாவே சூப்பராக வந்திருக்குங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நத்தார், கிறிஸ்மஸ் பண்டிகை எல்லாத்துக்குமே, புது வருஷத்துக்கு எல்லாத்துக்குமே செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்புவாங்க நம்புகிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காதீங்க. நன்றி.